நிறைய பேர் நினைப்பாங்க தானே ப்ரோ, எங்களுக்கு ஸ்கில் இருந்தா மட்டும்தான் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு. ஸ்கில் இல்லைன்னா எங்களுக்கு ஏர்ன் பண்ண இயலான்னு சரி நிறைய பேர் மைண்ட் செட் ஒன்று இருக்கும். ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க உங்களுடைய தரப்புல இருந்து?
ஓ ஓகே. ஸோ Fiverrல ஸ்கில் இருந்தா மட்டும் ஏர்ன் பண்ணலாம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா
ஓகே, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து ப்ரோ கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்தீங்க, இல்லாட்டி கோர்ஸை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய?
கோர்ஸ் முடிச்ச ஒரு 15 நாள்ல 12 நாள்ல ஆர்டர் வந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆர்டர்.
ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்துட்டீங்க கோர்ஸ் முடிச்சு ஒரு 12 நாள்ல.
சரி. ஓ ஓ கொஞ்ச நாள் பார்ப்போம்.
ஒரு நியூ ஐடி நீங்க மொபைல்ல கிரியேட் பண்ணீங்க.
ஓ.
எடுத்தாச்சுன்னு. ஸோ இப்போ அந்த ஐடியவா யூஸ் பண்றீங்க?
ஆனா இப்போ 45. ஓ ப்ரோ, இப்போ வரைக்கும் அந்த ஐடி தான். பட் அதில் செகண்ட் ஐடியில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் $45 ஆர்டர்.
செகண்ட் ஐடியில ஃபர்ஸ்ட் ஆர்டர் $45 எடுத்தீங்க. பட் ஃபர்ஸ்ட் ஐடியில $5 தான் எடுத்தீங்க.
ஓ ஓ
ஓகே, எப்படி அந்த ஃபீலிங் இருந்துச்சு? 45. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மார் என்ன ஃபீல் பண்ணாங்க? இப்போ நீங்க ஃபைவர் பண்றீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லியிருப்பீங்க. அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு? நீங்க ஃபைவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட யார்கிட்ட சரி ஒரு கன்சல்ட் ஒன்று எடுத்தீங்களா? இப்படி நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்ப்பா, இப்படி பண்ணவா இப்படின்னு ஒப்பீனியன்ஸ் நீங்க யார்கிட்ட சரி கேட்டீங்களா?
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா Fiverr start பண்ண போகிறேன், அப்ரைட்டில் தான் படிக்க போகிறேன்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் அந்த கமெண்ட் என்னன்னா, அவங்களும் ஸ்கேம், ஜாயின் பண்ணாதீங்க. ஓ.
கன்சிஸ்டன்சி. இப்போ நிறைய பேர் பண்ற ஒரு மிஸ்டேக், ட்ரை பண்ணுவாங்க, ஐடியா கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு 2-3 நாள் ஆர்டர் வரலாட்டி கிவ் அப் பண்ணிட்டு போயிட்டுருவாங்க. பட் நீங்களும் அப்படி கிவ் அப் பண்ணிட்டு போய். Hello brother, welcome to Upgrade Private Limited.
Hi brother, thank you for inviting.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நாமளும் நல்லா இருக்கிறோம் brother.
Okay bro.
So Ruban brother, so Ruban one of the எங்களுடைய Fiverr student. So ரூபனை பற்றி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். பட் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ரூபன்னா யார், ரூபனுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, Ruban உடைய இன்ட்ரொடக்ஷனை பற்றி தெரியலை. ஸோ Ruban, உங்களை பற்றி சில வேர்ட்ஸுகள்.
ஓகே, ஸோ ஹாய், என் பேர் Ruban. நான் ஸ்ரீலங்காவில் கிண்டியில் இருக்கேன். நான் இப்போ ஒரு ஃபுல் டைம் ஃப்ரீலான்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஃபுல் டைம் ஃப்ரீலான்சராக இருக்கேன். கரண்ட்டாக எதுவும் ஒர்க்ஸ் பண்ணுறீங்களா? இல்லை, full time.
இல்லை bro, full time freelancing.
Okay, இந்த ஃப்ரீலான்சிங் ஜேர்னிக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க?
ஓகே, ஸோ ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே நான் ஜாயின் பண்ணது தான் ட்ராவல் டெக் ஹரிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தேன். லைக் OnlineEarning பற்றி அவங்கள்ட்ட இந்த அப்ரைட் கோர்ஸில் ஜாயின் பண்ணி அவர்கிட்ட சக்ஸஸ் ஸ்டோரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணியிருந்தேன்.
ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த ஆன்லைன் ஃபீல்டுக்குள்ளே வரணுன்ற ஒரு ஆசை முந்திலே இருந்துச்சா?
அதுக்கப்புறமா ஆசை இருந்துச்சு ப்ரோ. பட் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, செல்ஃபாக பண்ணீங்களா?
ஆர்டர்ஸ் வரல. ஓ.
என்ன மாதிரி ரிசல்ட் இருந்துச்சு?
ஆர்டர் ஒன்று கூட வரல ப்ரோ.
ஓட எவ்வளோ காலம் ட்ரை பண்ணீங்க?
அது இருக்கும் ப்ரோ, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே.
2 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து இருக்கும்.
ம்.
ஸோ எப்படி நீங்கள் அப்ரைட்டை வந்து கண்டெக்ட் பண்ணீங்க ட்ராவல் டெக் ஹரி மூலம்? அண்ட் ஃபர்ஸ்ட்டுக்கே நீங்கள் அப்ரைட்டுடைய கஸ்டமர்ஸை கூட கண்டெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த டைம் உங்களுக்கு ஃபைவர்னா என்ன, ஃபைவருக்குள்ளே எப்படி ஒர்க் பண்ணுற, ஃபைவரில் என்ன மாதிரி சேவிஸை நம்ம ப்ரொவைட் பண்ணுறேன்னு எந்த ஒரு ஐடியாவும் இருந்திருக்காது, கரெக்டாக?
ஓ ப்ரோ. ஓ ப்ரோ.
ஸோ அதை பற்றி நீங்கள் எப்படி கிளாரிஃபை பண்ணிக்கொண்டீங்க?
ஃபைவர்.
உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும் அந்த டைம், இது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்கிற விஷயம்.
ஓ ப்ரோ, எனக்கு யா ப்ரோ, எனக்கு அப்போ என்ன ஐடியா இருந்துச்சுன்னா, ஃபைவருங்கிறது வெறும் டேட்டா என்ட்ரி அந்த அளவுக்கு தான் எனக்கு அந்த நாலேஜ் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் ஓ பண்ணலாம், டேட்டா என்ட்ரி மட்டும்தான் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு இருந்துச்சு.
ஓகே, ஃபைவரில் டேட்டா என்ட்ரி மட்டும்தான் என்னால் பண்ண முடியும், பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா தான் அவங்க கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸ் அண்ட் மற்ற எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் கோர்ஸில் மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம் தான் ஓகே இது.
ஓகே. ஸோ நீங்கள் கஸ்டமர் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ண டைம் நீங்கள் என்ன கேட்டீங்க? உங்களுக்கு எதுவும் கேட்ட கொஸ்டின்ஸ்கள் என்ன இருக்குதா?
ஃபர்ஸ்ட் நான் கேட்டது கோர்ஸ் ஃபீ தான்.
கோர்ஸ் ஃபீ எவ்வளோன்னு கேட்டீங்க.
ஓ.
ஓகே.
அதுக்கப்புறமா மற்ற டீட்டெயில்ஸ் அவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்தாங்க.
ஓகே.
ஜஸ்ட் சும்மா ப்ரைஸை சென்ட் பண்ணாமல் அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க. அது ஓ.
ஃபுல் டீட்டெயில்ஸ். நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு?
குயிக்காகவே ஒன் the ஸ்பாட்டில் கிடச்சி ப்ரோ.
ஆன் the ஸ்பாட்லேயே. நீங்கள் கால் மூலமாக கிரியேட் பண்ணீங்க இல்லாட்டி வாட்ஸ்அப் சேட் மூலமாகவா?
ஓ. டெலிகிராம் மூலமாக.
டெலிகிராம். Okay okay. நம்மளுடைய டெலிகிராமில் கஸ்டமர் சப்போர்ட் இருந்த டைம். இப்போ நம்ம வாட்ஸ்அப்புக்கே ஸ்விட்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஓ. ஓ.
ஸோ அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைவர் ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க. ஸோ உங்களுக்கு வரக்குள்ளே என்ன மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருந்துச்சா? இதில் சக்ஸஸ் பண்ணலாமா, ஃபைவரை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, பேசிக் நாலேஜை எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. ஃபைவருடைய ஃபர்ஸ்ட் செஷனை கண்டக்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம பொதுவாக எல்லா கிளாஸ் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் செஷன் சொல்கிறது ஃப்ரீயாக தான் கொடுப்போம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் செஷனை நீங்கள் அட்டென்ட் பண்ணீங்களா?
ஓ ப்ரோ, அட்டன் பண்ணேன்.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் செஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை தந்துச்சு?
ஓகே ப்ரோ, அந்த ஃபர்ஸ்ட் செஷனில் தான் அதுக்கான ஃபுல் ஓவர்வியூவே கொடுத்தாங்க. பட் ஆனால் ஓ என்னன்னே ஓவர்வியூ கொடுத்தாங்க.
ஃபைவர்னா என்னன்னு.
பட் நான் கான்ஃபிடென்ட்டாக அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு முதையே இந்த ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டேன்.
ஓகே. நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டை பண்ணிட்டே தான் ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு வந்தீங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணேன். ஓ.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு அதுக்குரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் எப்படி இருந்துச்சு?
ஓ, நல்லா இருந்துச்சு ப்ரோ. அதுக்கான தெளிவான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
ஸோ okay.
Full Overview and syllabus எல்லாமே அதுக்கான ஓவர்வியூன்னு நல்லா இருந்துச்சு.
ம். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணீங்க.
அது.
கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணக்குள்ள என்ன மாதிரி உங்களுக்கு லெக்சர்ஸ் டீச் பண்ண மெத்தட் அண்ட் உங்களுடைய அந்த சேஞ்ச் எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆயிடுச்சு?
ஓ. எனக்கு நான் இதுக்கு முன்னுக்கு ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்ல சின்ன சின்ன கோர்சஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில்டாக ஃப்ரெண்ட்லியாக இருந்ததில்லை வேற எந்த கோர்ஸுமே.
ஓகே. ஓகே. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து ப்ரோ கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமா எடுத்தீங்க, இல்லாட்டி கோர்ஸை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பண்ணிட்டு இருக்கிற ஃபீல்டு வந்து என்ன மாதிரி ஃபீல்ட்? ஸ்கில் பேஸா, நான் ஸ்கில் பேஸா?
ஸ்கில் பேஸ் தான் ப்ரோ இது.
ஸ்கில் பேஸ் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஓ.
எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2, 3 செய்தி சொல்லலாமா?
Audio editing, podcast audio editing.
Okay. So அந்த ஆடியோ சைடில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஓ, ஆடியோ சைடில்.
ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் கிடைச்ச அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சுவா?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்ல அப்ப ஒரு நம்பிக்கை ஒன்று வந்துச்சு, ஆன்லைன்லேயே பண்ணலாம்.
அது ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, அது ஒரு மெமரபிள் மூ. ஓ, நம்மளும் ஏர்ன் பண்ணலாம். அதுவும் $5 ஆர்டருக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்திருக்கும்.
ஹாப்பினஸ்.
இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கு.
ஸோ வீட்டில் இதை பற்றி சொல்லக்குள்ள என்ன சொன்னாங்க? அண்ட் வீட்டில் இந்த ஃபைவர் கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணக்குள்ள அவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருந்துச்சு?
அவங்க ஓகே, நான் தெளிவாக இருக்கனால அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பே பண்ண வச்சாச்சு ப்ரோ.
கன்வின்ஸ் பண்ணி ஜாயின் பண்ணி. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் வீட்டில் சொல்லக்கொள்ள அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ்?
அவங்க ஹாப்பி தான் ப்ரோ.
ஹாப்பி தான். ஸோ இப்போ ஃபைவர் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ காலம் ஆகுது பிரதர்?
ம். இப்போ ப்ரோ ஒரு 2.5 இயர்ஸ் இருக்கும். பட் இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவர் ஐடி பேன் ஆகிடுச்சு எந்த ஒரு மிஸ்டேக்னாலே.
ஃபர்ஸ்ட் ஐடி பேன் ஆயிட்டு.
ஓ.
அதில் $5 ஆர்டர் மட்டும் தான் எடுத்தீங்க?
இல்லை இல்லை இல்லை, அதில் ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணியிருப்பேன். மொத்தம் ஒரு $400க்கு ஒர்க் பண்ணியிருக்கேன் அதில்.
லெவல் 1 வர காட்டியும் வந்திருக்கிறீங்க.
லெவல் 1 வரலை. லெவல் 1 வரும்போது பேன் ஆகி.
வர முதல்ல பேண்ட் ஆயிடுச்சு.
ம்.
என்ன ரீசன் ப்ரோ? என்ன பண்ணீங்க?
அது எந்த மிஸ்டேக் தான் ப்ரோ.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ணீங்களா?
ஓ ப்ரோ, ஸ்டூடெண்ட் சப்போர்ட் கண்டெக்ட் பண்ணேன்.
ஸ்டூடெண்ட் சப்போர்ட்ல என்ன சொன்னாங்க? இப்போ நீங்கள் $400 வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகிட்டுன்னு சொன்னாங்க. அவங்களுடைய சப்போர்ட் என்ன மாதிரி இருந்துச்சு?
இல்லை ப்ரோ, அதில் தெளிவாகவே இருந்துச்சு. என்னன்னா நான் அது இந்த விஷயம் பண்ணிடவே வேணான்னு சொன்னாங்க. பட் நான் பண்ணிட்டேன்.
ஆனால் பண்ணிட்டீங்க.
அதனால அது வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. இருந்தாலுமே சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க, ஃபைவர் சப்போர்ட்டை.
ஓகே.
அப்புறம் எப்படியுமே வர்ற மாதிரி இல்லைங்கவும் நான் திரும்ப ஃபோன்லேயே ஐடி கிரியேட் பண்ணேன், செகண்ட் ஐடியை.
மொபைல்லே கிரியேட் பண்ணிட்டீங்க. அந்த டைம் உங்கள்ட்ட பிசி இருக்கு இல்லையா?
ஓ, பிசி இருந்துச்சு ப்ரோ. பிசியில் அந்த ஐடி இருந்துச்சு, அந்த பேன் ஆகின ஐடி.
பேண்ட் ஆயின ஐடி. ஒரு நியூ ஐடி நீங்கள் மொபைலில் கிரியேட் பண்ணீங்க.
ஓ, கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படி. ஓ.
ஓகே.
அப்புறம் மொபைலில் கிரியேட் பண்ணி மொபைல்லே ஆன்லைன் அந்த நம்ம பேசிக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படின்னு பார்த்து தேடி அதை கொஞ்சம் வச்சிருந்தேன்.
ஆமாம்.
அப்போ ஓகேவா இருந்துச்சு. அப்போ ரேங்க் எல்லாம் ஆகுனுச்சு மொபைலில் கிரியேட் பண்ணியிருந்தாலும். அப்போ அதில் ஆர்டர் வர தொடங்கிடுச்சு. சரியாக சொல்லணும்னா.
ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டை உங்களுடைய ஐடி பேண்ட் ஆயினு சொல்லக்குள்ள அவங்க என்ன உங்களுக்கு சொன்னாங்க? நீங்கள் அப்படியே அதை எகெயின் செகண்ட் ஐடி ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஐடியா ஒன்று உங்கள்கிட்ட இருந்துச்சா?
ஓ ப்ரோ, நான் செகண்ட் ஐடி ஸ்டார்ட் பண்ணுற ஐடியால இருந்தேன். பட் அவங்க சொன்னது ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் பண்ண சொன்ன மாதிரி தான். ஃபைவர் சப்போர்ட்டை கான்டாக்ட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பிளைன்.
ஃபைவர் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ணி பாருங்க.
ஓ.
சப்போஸ் உங்களுடைய ஐடியா தரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் லெவல் 1 வரக்காட்டி ஏர்ன் பண்ணிட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் கிட்ட ஏர்ன் பண்ணிட்டீங்க.
ஓ. ஓ, பட் நான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன் அந்த ஐடி திரும்ப வரவே வராதுன்னு. ஏன்னா எந்த சைடில் மிஸ்டேக் ஒன்று இருந்துச்சு. அந்த ஃபைவர் ரூல்ஸில் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு மிஸ்டேக் தான் நான் பண்ணேன்.
ஓகே. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து உடச்சிட்டீங்க ஃபைவருடைய.
அதனால. ஓ. ஓ.
ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ஐடி ஸ்டார்ட் பண்ணி அதே அண்டி ஸ்டார்ட் பண்ணீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஒரு 2-3 டேஸ்க்குள்ள செகண்ட் ஐடி கிரியேட் பண்ணிட்டேன் ப்ரோ.
கிரியேட் பண்ணிட்டீங்க. ஸோ அது கிரியேட் பண்ணி நீங்கள் அப்பவும் கொடுத்தது வந்து ஸ்கில் பேஸ் சர்வீஸா?
ஓ.
இப்போ அதே சர்வீஸ் ப்ரோ. அந்த ஃபர்ஸ்ட் ஐடியில் கொடுத்துருந்த அதே சர்வீசஸை கொடுத்தனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
அதே சர்வீஸை தான் கொடுத்தீங்க.
இன்னும் ஒரு 4 டேஸ்லேயே ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு.
ஓகே. ஸோ நீங்கள் செகண்ட் ஐடி கிரியேட் பண்ணீங்க தானே? செகண்ட் ஐடி கிரியேட் பண்ணி எத்தனை நாளில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் கிடச்சிச்சு?
ஒரு 4 டேஸில் கிடச்சிருச்சு ப்ரோ.
4 டேஸில் கிடச்சிச்சு.
ம்.
ஸோ அதே ஹாப்பினஸ், இப்போ செகண்ட் ஐடி கிரியேட் பண்ணி அதுலேயும் ஆர்டர் எடுத்தாச்சுன்னு.
ம்.
ஸோ இப்போ அந்த ஐடியை யூஸ் பண்ணுறீங்க?
ஆனால் இப்போ 45. ஓ ப்ரோ, இப்போ வரைக்கும் அந்த ஐடி தான். பட் அதில் செகண்ட் ஐடியில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் $45 ஆர்டர்.
செகண்ட் ஐடியில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் $45 எடுத்தீங்க. பட் ஃபர்ஸ்ட் ஐடியில் $5 தான் எடுத்தீங்க.
ஓ. ஓ.
ஓகே. எப்படி அந்த ஃபீலிங் இருந்துச்சு? $45 ஆர்டர் ஒன்று எடுத்திருக்கிறீங்க. எத்தனை நாள் டியூரேஷன் அது?
அது 2 டேஸ் இருக்கும் ப்ரோ.
2 டேஸ் இருக்கு. கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ம். ஓ ப்ரோ, ஒன் டேல கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பட் பையர் அக்செப்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்து சின்ன ரிவிஷன் ஒன்று வச்சு.
ஓகே. ஸோ இப்போ அந்த ஐடியை தான் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கரெக்டா?
ஓ ப்ரோ. ஓ.
ஓகே. ஸோ இதில் நான் உங்களுக்கு உங்களுடைய அக்சஸை வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறேன். இதில் அக்சஸை வந்து அக்செப்ட் பண்ணுறீங்களா?
Okay bro.
Okay. இப்போ நாம Ruban பிரதர்ட ஐடியில் தான் இருக்கிறோம். ஸோ இதில் நாம அவருடைய அனலிட்டிக்ஸ்க்கு போயிட்டு பார்ப்போம்.
ஓகே.
ஓகே. ஓவர் வியூவை. ஓகே. கிட்டத்தட்ட இந்த ஐடி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ காலம் ப்ரோ ஆகுது?
இந்த ஐடி ஸ்டார்ட் பண்ணி ப்ரோ ஒரு 1.5 இயர்ஸ் ஆயிட்டு.
1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ ப்ரோ ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க இன்னைக்கு வர காட்டி?
ம். ம். $6,000.
$6,000 கிட்ட ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா Fiverrல நான் ஃபுல் டைம் ஃப்ரீலான்சர் ஆகுவேன்னு? நீங்கள் அந்த ஒரு ஐடியாலையா வந்தீங்க? இல்லாட்டி இதை பார்ட் டைம் பண்ணலாம்டா வந்தீங்க?
நான் ஃபுல் டைம் ஃப்ரீலான்சர் இல்லை ப்ரோ, ஃபுல் டைம் ஃப்ரீலான்சர் ஆகிற ஐடியாவில் தான் வந்து. பட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சின்ன சின்ன டிலேஸ் இருக்கும். நம்ம ஐடி ஃபுல்லாக அப்படி கிரியேட் ஆகி வர்றதுக்கான டைம்ஸ் எடுத்துக்கும், பில்ட் ஆகும்.
ம். இப்ப உங்களுக்கு கிளாஸ் டைம்ல வந்து டாஸ்க் வந்து தருவாங்க. ஐடி கிரியேஷனா இருக்கலாம், கிக் போடுறதா இருக்கலாம்.
ஓ ப்ரோ.
அதுக்கப்புறம் உங்களுடைய டாஸ்க்கை செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த அப்ரைட் சைட்ல இருந்து தரப்பட்ட டாஸ்க்களை நீங்க என்ன மாதிரி கம்ப்ளீட் பண்ணீங்க?
ஒன் டைமில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ப்ரோ.
ஒன் டைம்ல கம்ப்ளீட் பண்ணீங்க.
ஓ.
ஸோ அதுக்கான ஒரு ரிசல்ட் தான் நீங்க இப்போ கெயின் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லலும்.
ஓ ப்ரோ.
ஸோ கிட்டத்தட்ட $6,000 நீங்கள் இன்னைக்கு வர காட்டியும், இந்த நொடி வர காட்டியும் earn பண்ணியிருக்கிறீங்க. அவரேஜ் செல்லிங் ப்ரைஸே உங்களுடைய $24 கிட்ட இருக்குது. அண்ட் ஒன் டைம் டெலிவரி 100% கொடுத்துருக்கிறீங்க. அண்ட் ஓர்டர் கம்ப்ளீட் லெவல் வந்து 330 கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க ஓர்டர்.
ஓ ப்ரோ.
ஸோ இந்த ஐடி ப்ரோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 1.5 வருஷம் கிட்ட ஆகுதுன்னு சொன்னீங்க, கரெக்டா?
ஓ ப்ரோ.
ஸோ இதில் நீங்கள் ஏர்ன் பண்ண ஏர்னிங்ஸ் இருக்குது தானே டோட்டலாக?
ஓ ப்ரோ.
இப்போ டோட்டலாக நீங்கள் வந்து $6,000 ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க, ஓகேவா?
ஓ ப்ரோ.
இப்போ இதில் நம்ம பார்ப்போம் வந்து உங்களுடைய ஓகே, ஜூன் 5ஆம் தேதியில் பார்ப்போம். ஜஸ்ட் ஜூன் 5ஆம் தேதியில் சேல்ஸை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு $148 ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க.
அதே மாதிரி ஜூன் மாதத்துலேயே $40, 148. அண்ட் அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பீக் லெவல்னு சொன்னால் வந்து ஜூனில் தான் வந்திருக்குது, கரெக்டாக?
ஓ ப்ரோ.
ஸோ $204 வர காட்டியும் நீங்கள் ஃபுல்லாக எடுத்திருக்கிறீங்க. ஸோ இதே நம்ம லாஸ்ட் 7 டேஸுக்கு சேஞ்ச், 3 மந்த்துக்கு சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ 3 மந்த்துக்கு பார்த்தாலும் நல்ல ஒரு க்ரோத் ஒன்று வந்து உங்களுடைய ஐடியில் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எதிர்பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு என்னுடைய ஐடி வந்து ரேங்க் ஆகும், இந்த அளவுக்கு நான் இதில் வந்து ஆர்டர்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன்னு?
இல்லை ப்ரோ.
இல்லை, நினச்சி கூட பார்க்கல. ஸோ நீங்கள் இப்போ அந்த அந்த டைம் கோர்ஸுக்கு நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க, கரெக்டாக?
ஓ ப்ரோ. ஓ ம்.
பட் அதை வந்து நீங்கள் எத்தனை நாளில் அந்த அமௌண்ட்டை வந்து கவர் பண்ணீங்க ஃபைவர் ஆர்டர்ஸில்?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஐடியில் கொஞ்சம் அப்போ தான் ஸ்டார்டிங்கிறனால அந்த
ஃபர்ஸ்ட் ஐடி நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ப்ரீச் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. செகண்ட் ஐடி ஸ்டார்ட் பண்ணி $45க்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்தீங்க.
ஓ ப்ரோ. ம்.
அண்ட் கோர்ஸுடைய ஃபீன்னு சொல்கிறத வந்து நீங்கள் எத்தனை நாளில் ஃபைவர் ஏர்னிங்ஸை வச்சு கவர் பண்ணீங்க?
அது ஃபர்ஸ்ட் ஐடியிலே கவர் பண்ணியாச்சு ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஐடியிலே கவர் பண்ணிட்டீங்க.
ஒரு 2 to 3 months.
ஏன்னா நீங்கள் அதில் வந்து $400 கிட்ட வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணீங்க, கரெக்டாக?
$400. Fiverr கோர்ஸ்க்கு அப்போ $100க்கு விட குறவாக தான் இருந்துச்சு.
ம். ஓ, ஸோ இதில் பார்த்தா ஆக்டிவ் ஆர்டர்ஸில் வந்து ப்ரோ உங்களுக்கு இப்போ $30 ஆர்டர் ஒன்று கரண்ட்டாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது 126, 215, 100.
ஓ ப்ரோ.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 ப்ரொஜெக்ட் வந்து கரண்ட்டாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதனுடைய வேர்த்தை பார்த்தோம்னா $566.
ஓ ப்ரோ.
ஸோ என்ன மாதிரி ப்ரோ உங்களுடைய ஐடியா?
நல்லா இருக்கு ப்ரோ. இதை அப்படியே தொடர்ந்து கொண்டு போகணும்.
தொடர்ந்து கண்டிப்பாக எங்களுடைய
பழைய ஐடியில் மாதிரி எதுவும் மிஸ்டேக் மட்டும் பண்ணிடக்கூடாது, அவ்வளோதான்.
ஓகே, கண்டிப்பாக எங்களுடைய விஷயம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த ஃபைவர்னு சொல்ல கொள்ள பிளாட்ஃபார்மில் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க தானே ப்ரோ, எங்களுக்கு ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு, ஸ்கில் இல்லைன்னா எங்களுக்கு ஏர்ன் பண்ண இயலான்னு சரி நிறைய பேர் மைண்ட் செட் ஒன்று இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்களுடைய தரப்புல இருந்து?
ஓகே, ஸோ ஃபைவரில் ஸ்கில் இருந்தால் மட்டும் ஏர்ன் பண்ணலாம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் இப்போ நான் ப்ரொவைட் பண்ணுற சர்வீசஸே ஸ்கில்டு சர்வீஸ்ங்கிறதே நான் ஃபைவருக்கு வந்த அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன். அது வரைக்கும் நான் சும்மா ஒரு
அது ஒரு ஸ்கில்னே உங்களுக்கு தெரியும் ஃபைவருக்குள்ள வரக்காட்டி.
நான் ஃபன்னாக பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ
ஓகே. ஸோ ஓகே, ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருப்பீங்க day to day, night day இல்லாமல்.
சர்வீஸாக ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். O bro.
ஸோ அவங்களுடைய ரிப்ளைஸ் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் கஸ்டமர் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ணி கோர்ஸுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டில் தான் என்னன்னாலும் கேட்பீங்க. கிளாஸுக்குரிய அக்சஸ் அண்ட் உங்களுடைய ID check in and doubts clearance எல்லாமே. ஸோ அவங்களுடைய ரிப்ளைஸ் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு, அவங்களுடைய ரெஸ்பான்ஸ்?
மோஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே ரிப்ளை வந்துடும் ப்ரோ.
அது டே டைம், நைட் டைம், ஆமாம், அப்படி ஒன்றும் இல்லை ஃபீல் பண்ணுறீங்க அப்படியா?
இருந்தா நைட் டைம்லையுமே மோஸ்ட்டாக நான் மெசேஜ் போட்டு நான் கொஞ்ச நேரத்தில் ரிப்ளை வந்துடும். 1 ஹவர் 2 ஹவர் அப்புறம் பார்க்கல.
ரிப்ளை சாதாரண எத்தனை மணிக்கு மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் சப்போர்ட்டுக்கு மெசேஜ் போட்டுக்கிறீங்க நைட்டில்?
நைட்டில் ப்ரோ நான் ஒரு 10 11 மணிக்கு மாதிரி
அப்போ போட்டாலும் உங்களுக்கு ரிப்ளை கிடைச்சிருக்குது ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே.
ரிப்ளை கிடைக்கும். ஓ ஓ
Okay, fine. So நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க ப்ரோ? இப்போ ஃபைவர் நீங்கள் இப்போ என்ன இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஃபைவருக்குள்ளே வர இருக்கிறவங்க அண்ட் ஃபைவர் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறவங்க, இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? ஸோ உங்களுடைய தாட்ஸ் ப்ரோசஸ்.
ஓகே. ஸோ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறதுனா ஃபைவருங்கிறது ஒரு ரொம்ப அந்த ஹைலி ஸ்கில்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நல்லா ஏர்ன் பண்ண இயலும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை. பட் ஃபைவரில் எவ்வளவோ இன்னும் நிறைய சர்வீசஸ் இருக்குது.
ஓகே.
நிறைய பேர் அப்படியும் நினச்சிக்கிறாங்க, வீடியோ எடிட்டிங் மட்டும்தான் இருக்குது, டேட்டா என்ட்ரி மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி. அப்படியும் இல்லை, நிறைய சர்வீசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்ற சர்வீஸை செலக்ட் பண்ணி நீங்கள் உங்களை ஒர்க் பண்ணலாம்.
ஓகே, கிட்டத்தட்ட ஃபைவரில் $6,000 வரைக்காட்டி ஏர்ன் பண்ணியிருக்கிறீங்க, கரெக்டாக? ஸோ லெவல் 2 வாரத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தான் நீங்கள் போடணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் லெவல் 2 வரணும் அண்ட் அதோடைய டாப் ரேட் வரணும்னு நான் விஷ் பண்ணிக்கொள்ளேன்.
ப்ரோ
ஸோ இப்போ நீங்கள் ஃபைவரில் ஏர்ன் பண்ணுற ஏர்னிங்ஸ் இருக்குது தானே, கிட்டத்தட்ட $6,000 ஏர்ன் பண்ணிட்டீங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸோ நிறைய பேர் கேட்பாங்களே, நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் ஏர்ன் பண்ண ஏர்னிங்ஸ் வச்சு என்ன பண்ணினீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
டீசெண்டான ஒரு சேவிங்ஸ் இருக்குது ப்ரோ. அதோட கொஞ்சம் நான் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுல நிறையவே செலவு பண்ணியிருக்கேன். இதில் திரும்ப திரும்ப வேறு வேறு கோர்சஸ் வாங்குறதா இருக்கட்டும், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது அந்த மாதிரி.
ஓகே. ஓகே.
அது இல்லாமல் இப்போ நான் யூஸ் பண்ணுற பிசி, இதுக்கு முதல் நான் யூஸ் பண்ணுற பிசி, அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக லெப் ஒன்று.
லேப்டாப் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ
எவ்வளோக்கு ப்ரோ பர்ச்சேஸ் பண்ணீங்க?
அது ஒரு 80,000 இருக்கும் ப்ரோ.
80,000. என்ன மாதிரி அது ப்ரொசஸ், ஐ மீன் அதில் ஸ்பெசிஃபிகேஷன்?
i5 10th gen lep ஒன்று bro. 8 GB RAM, 256 GB SS.
okay. So நீங்கள் இப்போ ஃபைவருக்கு வர முன்னாடி இருந்த ரூபனும் ஃபைவருக்கு வந்த புறம் இருக்கிற Ruban டிஃப்ரெண்ட் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
டிஃபரெண்ட்னா ப்ரோ.
இப்போ இப்படி தான் இப்போ ஃபைவர் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒரு Ruban இருந்திருப்பார்.
ஓ ப்ரோ.
ஓகே, இது இவ்வளோ ஒரு அமௌண்ட் ஒன்று எங்களுக்கு வந்துச்சுன்னா போதுண்டு. பட் இப்போ ஃபைவருக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு மந்த்துக்கே $700-800 ஏர்ன் பண்ணுற ரூபன்ட த்ரோட் ப்ராசஸ் எப்படி இருக்குது?
ஓகே. ஸோ நான் ஃபைவர் வரும்போது நான் என்ன நினச்சேன்னா ஒரு $300 வந்தால் போதும், அதுவே மேக்ஸிமம், அதுவே போதும், அதுதான் மேக்ஸிமம்.
போதும், அதுவே போதும்,
அது வந்துட்டு அவ்வளவுதான் முடிச்சு நமக்கு.
முடிஞ்சு. ஸோ ஓ சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபார்மல் ஜாப் மாதிரி இல்லாமல் இதில் மந்த்லி கூடிக்கிட்டே போகும் ஆர்டர்ஸ் வர வர.
யா, ஒரு அன்லிமிட்டான சேலரி இருக்கும். இப்போ இதில் நீங்களே யோசிச்சுட்டு இருக்க மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு மந்த்துக்கு நீங்கள் $200, $215, $700 எல்லாம் ஏர்ன் பண்ணுவீங்கன்னு.
ஓ ஓ ப்ரோ.
கரெக்டா?
ஓ.
ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன ஃபீல் பண்ணாங்க? இப்போ நீங்கள் ஃபைவர் பண்ணுறீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லியிருப்பீங்க. அவங்களுடைய தாட் ப்ரோசஸ் எப்படி இருந்துச்சு? நீங்கள் ஃபைவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட யார்கிட்ட சரி ஒரு கன்சல்ட் ஒன்று எடுத்தீங்களா? இப்படி நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்ப்பா, இப்படி பண்ணவா இப்படின்னு ஒப்பீனியன்ஸ் நீங்கள் யார்கிட்ட சரி கேட்டீங்களா?
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா, ஃபைவர் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அப்ரைட்டில் தான் படிக்க போகிறேன்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் அந்த கமெண்ட் என்னன்னா, அவங்களும் ஸ்கேம், ஜாயின் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே. ம்.
பட் ட்ராவல் டெக் ஹரி ப்ரோட வீடியோ பார்த்தோன்னு தான் ஓகே கான்ஃபிடென்ட்டாக இது உண்மை தான், இதில் பொய் ஒன்றும் இல்லை, இதில் என்னமா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பே பண்ணி ஜாயின் பண்ணேன்.
இப்போ அந்த சொன்ன பர்சனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? இப்போ அவருக்கு அதுக்குரிய ரிசல்ட் புரிஞ்சிருக்கும், கரெக்டா?
ஓ.
ஸோ
இப்போ சொன்ன பர்சனுக்கு என்ன சொல்கிறது, தம்பி ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா சொன்ன
வந்து நீங்களும் ஜாயின் பண்ணுங்க, நீங்களும் ஏர்ன் பண்ணுங்க.
எல்லாரும் வாங்க, ஏர்ன் பண்ணுங்க.
எல்லாரும் வாங்க. ஓகே.
நல்ல பிளாட்ஃபார்ம், நிறைய ஸ்ரீலங்கன் செல்லர்ஸ் வரணும்.
ஓகே. ஸோ ஃபைவர்க்குள்ளே வர இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ சார் டவுட்ஸில் இருப்பாங்க, இது சக்ஸஸ் ஆகுமா இல்லையாண்டு ரெண்டு டபுள் சைட் மைண்டில் இருப்பாங்க. ஸ்கில்ல ட்ரை பண்ணவா நன் ஸ்கில்ல ட்ரை பண்ணவான்னு டவுட்டில் இருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கே தெரியும், நமக்கு ஸ்கில்லையும் ட்ரை பண்ணி நம்ம ஆர்டர் எடுத்திருக்கிறோம், நன் ஸ்கில் பேஸ்லேயும் எடுத்திருக்கிறோம்னு. ஸோ இப்போ ஃபைவருக்கு வர போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ஓ ப்ரோ. ஓகே, ஃபைவருக்கு வர போகிறவங்க எந்த டவுட்டும் வச்சுக்க தேவையில்ல. ஏன்னா எப்படியுமே எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஸ்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராக இருந்தாலுமே அவங்க ஜஸ்ட் அதை ஃபைவரில் ஃபைன் பண்ணிட்டா போதும்னு நினைக்கிறேன் நான். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியும்.
ஓகே. ஸோ ப்ரோ,
அது மட்டுமே இல்லாமல் வர்ற ஏர்னிங்ஸை வச்சு அவங்க அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டு ஏர்னிங்ஸை கூட்டிக்கலாம் அதுக்கப்புறம்.
கண்டிப்பா கண்டிப்பா அப்ரைட்டுடைய சப்போர்ட் அப்ரைட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்போவுமே இருக்கும். அண்ட் ஃபைனலி Ruban பிரதர் இந்த ஜேர்னி வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயராக அவங்களுக்கு இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா Ruban பிரதர் அவருடைய ஃபைபர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணக்குள்ள அவர்கிட்ட எதுவுமே இருக்கல, கரெக்டாக Ruban?
ஓ ப்ரோ, ஒரு கோர் டு டூ பிசி மட்டும் இருந்துச்சு அப்போ.
ஒரு கோர் டு டூ பிசி, அதில் என்ன மாதிரி RAM, heart?
2 GB RAM, ஒரு 512 GB, five இல்லை, 256 GB hard drive அது.
okay.
ஹெச்டிடி.
ப்ரௌசிங் மட்டும்தான் பண்ணீங்க, அதுவும் ஃபைவரை மட்டும்தான்.
அதுலேயே நான் இந்த அளவுக்கு ஒர்க்ஸ் பண்ணி அதுல இருந்து தான் இங்கே வந்திருக்கோம்.
யா இப்போ இப்போ இருக்கிற டிவைசஸ்க்கும் அப்போ இருந்த டிவைசஸ்க்கும் பெரிய ஒரு ஹியூஜ் டிஃப்ரெண்ட் இருக்குது, கரெக்டாக Ruban brother?
ஓ bro.
Fine. So all ஓவராக ரூபனுடைய இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயராக எங்களுக்கு இருந்திருக்கும். Ruban ஃபைவர் ஸ்டார்ட் பண்ண கொல எப்படி ஸ்டார்ட் பண்ணார் அண்ட் அதில் அவர் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ், ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ ஃபைவர் வந்து ப்ரோ கேர்ள்ஸும் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா பண்ணிட்டு இருப்பாங்க தானே? ஸோ நீங்கள் அவங்களுக்கு உங்களுடைய ஒரு வேர்ட்ஸ், இப்போ பாய்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அது ஃபைன், இப்போ பாய்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ கேர்ள்ஸுக்கு இது சக்ஸஸ் ஆகுமா, கேர்ள்ஸுக்கு இது பண்ணலாமா, கேர்ள்ஸுக்கும் Fiverr earn பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ வீட்டிலே இருப்பாங்க சில பேர், ஒரு ஜொப் ஒன்று ஃபைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு ஜொப் ஒன்று இன்டர்வியூ அட்டன் பண்ணி அது சக்ஸஸ் ஆகாமல் ரொம்ப அப்செட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஃபைவர்னு சொல்ல பிளாட்ஃபார்ம் வந்து எந்த அளவுக்கு சூட்டபிளாக இருக்குது?
ஓகே, ஸோ ஒரு ட்ரூத் சொல்லணும்னு சொன்னால் எந்த சிஸ்டருக்குமே நான் ஃபைவர் சொல்லி கொடுத்தேன் நானே.
ஓகே.
அவங்களும் அதுக்கப்புறம் ஃபைவர் ஐடி கிரியேட் பண்ணி ஒரு நான் ஸ்கில் ஸ்கில் இல்லை, நான் ஸ்கில் பேஸ்ட் தான் அவங்க செய்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அதில் செஞ்சு அவங்களும் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் லெவல் 2 வர்ற ஐடி ஒன்று பில்ட் பண்ணியிருக்காங்க.
Wow! Congrats bro. Great, great, great. So இதே போதும் ஒரு ரிசல்ட்டா.
ஓ
இதுக்கு மேல எதுவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதுதான். இப்போ கேர்ள்ஸ்க்கு செட் ஆகுமா இல்லையானா கண்டிப்பாக செட் ஆகும் அப்படிங்கிற ஒரு டவுட்டே வேணாம்.
ஓகே. கண்டிப்பா. கண்டிப்பா ப்ரோ. ஸோ ஃபைனலி நீங்க அப்ரைட் டுடைய டீமுக்கு அண்ட் அப்ரைட்டுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
அப்ரைட் ஒரு நல்ல டீம், நிறைய கோர்சஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அதனால ஸோ
கண்டிப்பா, கண்டிப்பா. மேக்ஸிமம் வந்து எங்களுடைய சப்போர்ட் நாம குடுப்போம்.
everything starts from zero தான்.
அண்ட் Ruban பிரதருடைய இந்த Fiverr journey இன்னும் இன்னும் தொடரணும்.
ம்.
அவர் டாப் ரேட்டட் வரக்காட்டியும் வரணுன்றத நானும் எங்களுடைய டீம் சார்பாகவும் நான் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கொள்றேன் Ruban பிரதர். அண்ட் ஃபைனலி உங்களுக்கு எதுவும் சொல்றதுக்கு இருக்குதா?
ஓகே, ஸோ ஒரு சின்ன ஒரு ஓவர்வியூ மட்டும் நான் ஷோ பண்ணிடுறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
Okay, sure bro.
இது 2024 ஜூனில் இந்த சேல்ஸ் $56-உம் கேன்சல்ட் ஆனது $65-உம்.
ஓ! $65 ஒரு ப்ரொஜெக்ட் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்கு.
ரெண்டு ப்ராஜெக்ட் ஒரே நாளில் கேன்சல் ஆகுச்சு, ஒரே நைட்டில்.
ஓகே.
ஓவர் நைட்டில் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் ஃபுல்லாக கேன்சல் ஆயிருச்சு, ஃபுல் நைட் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்.
நீங்க அந்த அளவுக்கு அப்செட் ஆயிருப்பீங்க.
ஓ, அதுக்கப்புறம் சர்வீசஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம். அப்படியே 25 ஜூன் வந்தால் almost $1000.
Great bro. Great, great. உங்களுடைய இந்த ஹார்ட் ஒர்க் வந்து எல்லார்கிட்டயும் இருக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கொள்றேன். ஏன்னா, இதுல ரொம்ப மெயினான ஒரு விஷயமே ப்ரோ பொறுமை தான்.
ஓ.
கன்சிஸ்டன்சி. இப்ப நிறைய பேர் பண்ற ஒரு மிஸ்டேக், ட்ரை பண்ணுவாங்க. ஐடியா கிரியேட் பண்ணுவாங்க. ஒரு 2, 3 நாள் ஆர்டர் வரலாட்டி கிவ் அப் பண்ணிட்டு போயிட்டுருவாங்க. பட் நீங்களும் அப்படி கிவ் அப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு இந்த லெவல்ல இருந்திருக்க மாட்டீங்க.
ஓ ப்ரோ.
ஸோ இப்ப பேரண்ட்ஸ் என்ன மாதிரி ஃபீல் பண்றாங்க? இப்ப Ruban வந்து ஒரு ஃபுல் டைம் ஃப்ரீலான்சர் ஆயிட்டாரு. ஸோ அவங்களுடைய ஹாப்பினஸ் என்ன மாதிரி? அவங்க என்ன சொன்னாங்க உங்கள்ட்ட?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் $5 வந்த அப்புறமா அவங்க அப்பயுமே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி அப்படின்னா அவங்க ஹெப்பி, பட் இருந்தாலும் அது செட் ஆகாது, அந்த ஒரு $5 ஆர்டரை மட்டும்தானே வந்துச்சு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க.
ஓ! 50, 50.
அதை வச்சு எப்படி போகிறது திரும்பன்னு. அதுக்கப்புறமா தான் நானுமே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன், நிறைய சர்ச் பண்ணேன். இதே கேட்டகரியில் என்னென்ன சர்வீஸ் இருக்குது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடியது, அதே மாதிரி டெய்லி ஆர்டர்ஸ் வரக்கூடிய மாதிரியும் இருக்கணும், நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்ல ஆர்டர்ஸ் வர்ற மாதிரி இருக்கணும், லாங் டேர்முக்கும் இருக்கணும்.
லாங் டேர்ம் இன்கம்மாக இருக்கணும்.
அப்படி ஃபைண்ட் பண்ண ஒரு கிக்ல தான் இப்போ செகண்ட் ஐடியில்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க பேரண்ட்ஸ்?
ஓ, இப்போ அவங்க ஓகே.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நீ இதே பண்ணுப்பா அப்படியா?
ஏன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்க ஜாப்ஸ்ட சேலரியை விட இது எவ்வளவோ கூட.
சிச்சுவேஷனுக்கு. ம். Correct bro. ஒரு பேசிக் ஒரு 8 to 5 job போகிறவங்களுடைய சேலரியை கன்சிடர் பண்ணி பார்க்கல அந்த ரொம்ப பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஒன்
ஸோ இப்போ ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஜஸ்ட் ஒன் மந்த்தில் $968னா அவங்க எவ்வளோ காலத்துக்கு அதில் ஒர்க் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 9 to 5 job போகிறவங்க அந்த அமௌண்ட்டை கெயின் பண்ணுறதுக்கு. பட் இதில் கன்சிஸ்டன்சி ப்ளஸ் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ரூபனை மாதிரி சக்ஸஸ் ஆகலாம்.
ஓ
கரெக்டாக Ruban?
O bro.
Yeah, okay Ruban, and thank you so much Ruban உங்களுடைய இந்த டைமுக்கு. அண்ட் அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி எகெயின் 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 நாம விஷ் பண்ணிக்கொள்கிறோம் உங்களுடைய இந்த ஜேர்னி டாப் ரேட்டட் வர காட்டி ரீச் பண்ணணும். அண்ட் இன்னொரு இன்டர்வியூன்னு சொன்னால் அது உங்களோட டாப் ரேட்டடோட தானே நானும் பர்சனலாக விஷ் பண்ணிக்கொள்கிறேன் bro.
Thank you bro.
Okay bro, thank you so much brother உங்களுடைய டைமுக்கு. Thank you.
Okay.
So இதே மாதிரி Ruban பிரதரோட ஸ்டோரி வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பயராக இருந்திருக்கு. Ruban பிரதரோட ஜேர்னி, Ruban பிரதர் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ். ஸோ நீங்களும் உங்களுடைய ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுல இதுக்கு மேலே லேட் பண்ணிட்டு இருக்க வேணாம்னு தான் நாம சொல்கிறதுக்கு இருக்குது. இன்னொரு thank you so much. So இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூவோட சந்திப்போம்.